அன்பு உறவுகளே, இந்த நாளிலே நமது திருஅவையானது புனித பேதுரு புனித பவுல் என்று சொல்லப்படுகின்ற இருவரும் தூண்களுடைய விழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. இந்த இருவரும் திருஅவையினுடைய மிக முக்கியமான இடத்தை பிடித்திருக்கின்றார்கள். இருவருடைய வாழ்வும் இருவருடைய பணியும் இருவருடைய சொல்லும் இந்த திரு அவைக்கு, நம்முடைய திருச்சபைக்கு, கிறிஸ்தவத்தினுடைய வளர்ச்சிக்கு மாபெரும் வித்தாகவும் மாபெரும் மரமாகவும் அதுவே பல கிளைகளை கொடுத்த பல்வேறு நிலைகளில் இந்த கிறிஸ்தவத்தை நம்முடைய திரு அவையை வளர்த்தெடுத்தார்கள் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. எனவே இந்த நாளிலே மிகச் சுருக்கமாக இந்த பேதுரு பவுல் ஆகிய இருவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்களுக்கு முன்பாக அவர்கள் வாழ்வில் அவர்களுடைய வாழ்வு நிலை எவ்வாறு இருந்தது என்பதை சற்று நாம் அலசி ஆராய்வோம். முதலாவதாக இந்த திருத்தூதர் பேதுரு என்பவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய சீடர்களுள் முதன்மையாக அவர் கருதப்படுகிறார். நீ பாறை, உன் மீது என் திரு அவை கட்டுவேன் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னது இவரை குறித்துதான். ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் செல்வோம்? வாழ்வு தருகின்ற வார்த்தை உம்மிடமல்லவா உள்ளது என்று கிறிஸ்துவை பார்த்து சொன்ன திருத்தூதர் இவரே. நான் யார் என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கேட்டபோது இந்த திருத்தூதர் சொல்வார், நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று மத்தேயு நற்செய்தி 16:16 அவர் மிக தெளிவாக கூறுவார். இப்படியாக இந்த திருத்தூதர் இந்த கிறிஸ்து மீது உள்ள பற்றை ஆழமாக வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தார். கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவரை அழைத்த போது தன் படகு தன் வலைகளை எல்லாம் விட்டுவிட்டு அவரை பின் சென்றவர் இறுக பற்றி பிடித்து கொண்டார். அவர் மீது முழுமையான தன் அன்பை வெளிப்படுத்தினார். இருந்தாலும் மனித பலவீனத்தினால் இந்த கிறிஸ்துவை இவர் மறுதலித்தார் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய அந்த பாடுகளின் நேரத்தில் கிறிஸ்துவை மறுதலித்தார். அல்லது கெத்செமனேயிலே அவர் இரத்த வியர்வை சிந்தி ஜெபித்த போது இவரும் மற்ற சீடர்களோடு உறங்கிக் கொண்டிருந்தார். இப்படியாக அல்லது ஒருவேளை உயிர்த்த பிறகு இதோ கடலில் வருவது இயேசுதான் என்பதை அறிந்தவுடன் இவர் நீருக்குள் செல்வார், மூழ்குவார். மீண்டுமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் கரம் பற்றி பிடித்து தூக்கி நிறுத்துவார் என்பதையெல்லாம் விவிலியம் நமக்கு சொல்லித் தருகின்றன. இதற்கு பிறகாக இந்த திருஅவையினுடைய தலைவராக இருந்து மிக அழகாக அத்திரு அவையை அவர் வழி நடத்தினார். திரு அவையில் வந்த சிறு சிறு பிரச்சனைகள், அவர்கள் மத்தியிலே இருந்த புரிதல் நிமித்தமாக இருந்த பல்வேறு முட்டுக்கட்டைகளை அல்லது முடிச்சுகளை எல்லாம் இவர் அவிழ்த்து அவற்றையெல்லாம் கட்டவிழ்ப்பவராக திருத்தூதர் பேதுரு இருந்தார். அதே வேளையில் நாம் இன்று விழா கொண்டாடுகின்ற இந்த பவுல் என்பவர் சவுலாக இருந்தார். இவர் ஒரு யூத பரிசேயர் என்று சொல்லலாம். யூத சட்டங்களை மிகவும் ஆழமாக படித்தவர், நல்ல கற்றவர், நல்ல ஞானமும் அறிவும் உடையவர். எனவே இவருக்கு யூத மதம் மட்டும்தான், இந்த யூத அறிவு, யூத கடவுள் என அனைத்திலும் மிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருந்த இந்த பவுல், எனவே யூதர்களுக்கு எதிராக எழும்பிக் கொண்டிருந்த அல்லது வளர்ந்து கொண்டிருந்த கிறிஸ்தவர்களை கொன்று கொண்டிருந்தார், துன்பப்படுத்திக் கொண்டிருந்தார். அதற்காகத்தான் இவர் தன்னுடைய அந்த உரிமையோடு, அரசாணையோடு தமஸ்குக்கு அவர் பயணம் செய்கிறார். அங்கு இருக்கின்ற கிறிஸ்தவர்களை அவர் அழிப்பதற்காக ஆணை வாங்கி கொண்டு சென்றார். அந்த வேளையில் கிறிஸ்துவால் இவர் தடுத்தாளப்படுகிறார். நீர் யார் என்று கேட்டபோது, நீ துன்புறுத்தும் இயேசு நானே என்று தூய பவுல் கூறுகிறார். அன்பிற்கினியவர்களே, இங்குதான் பவுலுடைய மனமாற்றம் மாறுகிறது. இதுவரையிலும் என் கல்வி, என் ஞானம், என் மதம், என் இனம், என் குடும்பம், என்னுடைய மக்கள் என்று வாழ்ந்த இந்த பவுல் மனமாற்றம் பெறுகிறார். கிறிஸ்துவை அறிந்து கொள்கிறார். கிறிஸ்துவோடு தன்னை இணைத்துக் கொள்கிறார். கிறிஸ்துவில் ஒன்றாக்கப்பட்ட இந்த பவுலுடைய அதற்கு அடுத்தபடியாக இருந்த வாழ்வு பல்வேறு பயணங்களை மேற்கொள்கிறார். பல்வேறு கடிதங்களை அவர் மேற்கொள்கிறார். அவருடைய அந்த கடிதங்களை எல்லாம் வாசிக்கின்ற போது, அவர் சிறையில் இருக்கின்ற போது கடிதம் எழுதுகிறார். அங்கிருந்தும் அந்த மக்களை அவர் வழி நடத்துகிறார் என்பதையெல்லாம் நாம் திருவிவிலியத்தில் வாசிக்கின்றோம். இனி வாழ்பவன் நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார் என்று சொன்ன இந்த பவுல், என்னுடைய உள்ளத்தை ஒரு முள் குத்தி கொண்டே இருக்கிறது என்று தூய பவுல் வருந்திய போது, இதோ வலுவின்மையில் உனக்கு வல்லமை நான் தருவேன் என்று கடவுள் இவரை திடப்படுத்துகிறார். இந்த கிறிஸ்துவை நான் ஆதாயமாக்கிக் கொள்ள அனைத்தையும் நான் குப்பை என கருதுகிறேன் என்று இந்த பவுல் கூறுகிறார். அன்பு உறவுகளே, இவர்கள் இருவரும் மாபெரும் கனவுகளோடு, வேற்று அல்லது வேறு சிந்தனையோடு, வேறு குடும்ப பாங்கோடு வாழ்ந்தவர்கள் கிறிஸ்துவை எப்போது சந்தித்தார்களோ, கிறிஸ்துனுடைய சந்திப்பு இவர்களுள் எப்போது சென்றதோ அதிலிருந்து மாற்றம் உருவாக ஆரம்பித்தது. எனவே இந்த நாளில் தூய பவுல் தூய பேதுருடைய இந்த விழாவிலே இந்த மாபெரும் இரு தூண்களும் சொல்லித் தருகின்ற பாடம் என்னவென்றால், நீ எப்படிப்பட்டவராகவானும் வாழ்ந்துவிடு, உன்னிடம் பணம் இருக்கலாம், பதவி இருக்கலாம், பட்டங்கள் இருக்கலாம், நான் என்று அகந்தை இருக்கலாம், பெரிய படித்த மெத்த பறித்த அறிவு இருக்கலாம். எல்லாம் இருந்தாலும் கிறிஸ்துவை நீ முதன்மைப்படுத்து, ஆண்டவரை முதன்மைப்படுத்து. ஆண்டவரை முன்னிறுத்தி உன்னுடைய சிந்தனையை, உன்னுடைய சொல்லை, உன்னுடைய வாழ்வை, உன்னுடைய அறிவை, உன்னுடைய வாழ்வில் நீ சந்திக்கின்ற துவங்குகின்ற எல்லா வகையான செயல்களையும் முன்னிறுத்து என்று இவர்கள் இருவரும் சொல்லித் தருகின்றார்கள். இரண்டாவதாக இவர்கள் இருவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்கின்ற பாடம் என்பது மாற்றத்திற்கு தங்களை அவர்கள் அர்ப்பணித்தார்கள். எனவே தூய பேதுருவும் பவுலும் மாற்றத்திற்கு தங்களை அர்ப்பணித்தது போல நாம் மாற விரும்புவதில்லை. நாம் பிடித்து கொண்டிருக்கின்ற கொள்கைகள் அல்லது இதுதான் என்று நாம் ஏற்கனவே பதிவு செய்து வைத்துள்ள அந்த நினைவுகள் அல்லது நம்முடைய உணர்வுகள் அனைத்திலும் மாற்றம் வர வேண்டும். அவ்வாறு வருகின்ற போது அங்கு வாழ்வு கிடைக்கும். மூன்றாவதாக இவர்கள் இருவரும் நமக்கு சொல்லித் தருகின்ற எளிமையான அழகான பாடம் என்பது, இந்த உலகு உன்னுடையதல்ல, இந்த உலகு என்பது கடவுளுடையது. வாழுகின்ற காலம் வரை கடவுளை பற்றி நீ பறைசாற்று என்று சொல்கிறார்கள். எனவே இந்த பேதுருவும் பவுலும் தங்கள் வாழ்நாள் முழுவதுமே கடவுளுக்காக தங்களுடைய வாழ்வை, வார்த்தை அர்ப்பணித்து போதித்து வந்தார்களோ, இதோ நீங்கள் உலகெல்லாம் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று சொன்ன அந்த கிறிஸ்துவுடைய வார்த்தையை இவர்கள் போதித்தது போல இந்த நாளிலே நம்முடைய வாழ்வும் வார்த்தையும் கிறிஸ்துவை மையப்படுத்தியதாக இருக்க வேண்டும். இவர்கள் இருவருமே மறைசாட்சியாக இறந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே துன்ப துயரங்கள் வந்தாலும் இவர்கள் இருவரை நோக்கி நாம் மன்றாடுகின்ற போது இருவரும் நமக்கு வாழ்வு தருவார்கள் என்பது உறுதி. எனவே அன்பு உறவுகளே, தூய பேதுருவும் தூய பவுலும் நம்முடைய வாழ்வில் உடன் இருக்க வேண்டும். நாம் இந்த புனிதர்களை நோக்கி மன்றாடுகின்ற போது அவர்கள் நமக்காக பரிந்து பேசுவார்கள், வாழ்வை பெற்றுத் தருவார்கள், மாற்றத்திற்கு நம்மை அழைத்து செல்வார்கள். கேள்வி, எப்போதுமே நம்ம கேள்வி கேட்கறது வழக்கம் இல்லை. எனவே இந்த கேள்வியின் நேரத்தில் இனி வாழ்பவன் நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார் என்று தூய பவுல் கூறிய இறைவார்த்தை எந்த பகுதியில் இருக்கிறது? கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள அனைத்தையும் குப்பையென கருதுகிறேன் என்று சொல்லப்படுகின்ற வார்த்தை விவிலியத்தில் எந்த பகுதியில் இருக்கிறது? மூன்றாவதாக, வலுவின்மையில் உன்னை வல்லமுள்ளவனாக மாற்றுவேன் என்று சொல்லப்படுகின்ற இந்த இறைவார்த்தை பகுதி விவிலியத்தில் எங்கு இருக்கிறது? இவற்றுக்கு பதிலை கமெண்ட் பகுதியில் பதிவு செய்யுங்கள். இந்த காணொலியை முதல் முதலாக காண்கின்றவர்கள், இந்த சேனலை முதல் முதலாக பார்க்கின்றவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.